முறைகேடாக அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் மணல் எடுக்கப்பட்டதாக கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு அமலாக்கத்துறையினர் சோதனை செய்து வழக்கு பதிவு செய்து முதல் இன்று வரை 1.5 ஆண்டு காலமாக தமிழகத்தில் இயங்கி வந்த அனைத்து மணல் குவாரிகளும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் தமிழகம் முழுவதும் இந்த தொழிலில் பிரதானமாக மணல் எடுப்பதற்கென்றே வடிவமைக்கப்பட்ட 55,000க்கும் மேற்பட்ட லாரிகள் இயக்கப்படாமல் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், மாட்டு வண்டி தொழிலாளர்கள், கட்டுமான பணியில் ஈடுபட்டுள்ள அனைவரும் வேலைவாய்ப்பு இழந்துள்ளோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக அரசு உடனடியாக திறந்து மணல் குவாரியை இயக்கிட வலியுறுத்தியும், லாரிகளில் மோட்டார் வாகன சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஓவர்லோடு எடுத்து செய்வதை தடை செய்து பாசிங் லோடு நடைமுறைப்படுத்த வேண்டியும், கல்குவாரி கிரசர் உரிமையாளர்களாம் தன்னிச்சையாக சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு லாரி தொழிலையும் இந்த கட்டுமான தொழிலையும் முற்றிலும் முடக்குகின்ற நோக்கத்தில் 2 மாதத்திற்கு ஒரு முறை விலையேற்றம் செய்கிறார்கள். கடந்த 4 மாதங்கள் மட்டும் ஒரு யூனிட் எம்சாண்ட் பி சாண்டுக்கு ரூபாய் 2000 உயர்த்தியுள்ளார்கள். மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் ரூபாய் 1000 குறைக்கப்படும் என்று கண்துடைப்புக்காக அறிவித்தும் அந்த அறிவிப்பும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. மேலும் தமிழகத்திலிருந்து தினசரி அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகாவிற்கு அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு முறைகேடாக ஆயிரக்கணக்கான கனரக லாரியில் கனிமங்களை எடுத்துச் செல்வதால் ஆண்டுக்கு 25,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டித்தான் நாங்கள் பலகட்ட போராட்டம் மனு கொடுத்தோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினோம், உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். ஆனால் அரசனுடைய உயர் அதிகாரிகளோ அமைச்சர்களோ எங்களை அழைத்து கூட பேசவில்லை. கல்குவாரி கிரசர் உரிமையாளர் வேலை நிறுத்தம் அறிவித்தால் 4 நாட்களில் பேசி 2000 விலை உயர்த்திக்கிறது அரசு சம்மதிக்கிறது. எனவே மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும், லாரி தொழிலை பாதுகாக்க வேண்டும், கட்டுமான தொழிலாளரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய இந்த 3 பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 23/5/2025 வெள்ளிக்கிழமை முதல் லாரிகளை தமிழகம் முழுவதும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைத்து ஆங்கே ஒரே இடத்தில் லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் அமர்ந்து குவாரி மணல் குவாரி திறக்கும் வரை தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். மேலும் நாங்கள் வேலை நிறுத்தம் அறிவித்துள்ள நாட்களில் கல்குவாரி கிரசர் லாரி உரிமையாளர் லாரிகள் கனிமங்களை எடுத்துச் சென்றால் நாங்களே சிறைப்படுத்த அதிகாரிகளை ஒப்படைக்க உள்ளோம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். செல்லராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சம்மேளனம்.
தொடர்ந்து அந்த ஜீவோ வந்து புதுப்பிச்சு இப்போ திரும்பவும் அந்த டெண்டர் போடுறது இப்போ
எந்த டெண்டர் சொல்லுங்க?
என்னன்னு சொல்லுங்க சொல்றேன்.
அதான் அந்த ஜீவோ வந்து தொடர்ந்து கவர்மெண்ட் வந்து திரும்பவும் அவங்களுக்கே அந்த எம்சாண்டு மலைகளை வந்து திரும்ப
மலைகள் மலைகள்.
அதாவது 5 ஆண்டுக்கு ஒரு முறை கொடுப்பாங்க கனிமங்கள் வெட்டி எடுப்பதற்கு.
கொடுத்துருக்காங்க.
அதை 10 ஆண்டு பண்ணாங்க, இப்போ 30 ஆண்டு வரைக்கும் கொடுக்குறாங்க. மேலும் கனிமங்களை பார்த்தீங்கன்னா ஸ்டெப் கட்டிங் முறையில தான் வெட்டணும், அப்பதான் மேல இருந்து சரியா. இவங்க என்ன பண்றாங்க, அதை கூட உள்ள கிணறு வடிவில் வெட்டி எடுக்கிறாங்க. மேலும் 35 மீட்டர் ஆழம் தான் சியா அனுமதி கொடுத்துருக்குது, டெப்த் போகணும் கல்குவாரியில. ஆனா 300 மீட்டர் போறாங்க. இதனாலதான் நில பார்த்தீங்கன்னா இப்ப கரூர் மாவட்டம் குன்னஞ்சத்திரம், திருநெல்வேலியெல்லாம் மேற் பகுதி இடிந்து விழுந்து பல அங்கு பணிபுரிந்த உயிர் வேலையாட்கள் உயிர் போயிருக்குது. எனவே ட்ரோன் மூலம் சர்வே பண்ணும் அமைச்சர் அறிவிச்சார். இதுவரைக்கும் அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. 5 ஆண்டுகளில் கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கு கொடுக்கப்பட்ட அனுமதி ஓராண்டில் வெட்டி எடுத்து விட்டார்கள். இப்ப அரசு சில இடத்துல அந்த வெட்டி எடுத்துக்கிற பெனால்டி போடுறதுனாலதான் இதெல்லாம் எங்க பணத்தை வாங்கி கட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி திட்டமிட்டு இவங்க வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகிறார்கள். அரசு கண் துடைப்பிற்காக 1000 ரூபாய் 2000 ஏத்திக்கு சொல்லிட்டு 1000 ரூபாய் குறைத்தா அதுவும் குறைக்கப்படவில்லை. இப்ப மணலோட பாக்குறப்ப எம்சாண்ட் எந்த வகையிலுமே கட்டுமானத்துக்கு உகந்ததே கிடையாது. அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்த திட்டம் தோல்வி அடைந்து விட்டது. எம்சாண்ட்ன்றது வந்து மலைகளை காடுகளை அழித்து மலைகளை அழித்து அதிக சக்தி வாய்ந்த வெடிகள் வெடிப்பதாக தடை வைத்து மீண்டும் மணல் குவாரி திறக்கப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அதாவது இது அந்த மலைகள் ஏற்கனவே 5 ஆண்டு கொடுத்ததை இப்போ 30 ஆண்டுக்கு பண்ணி இதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இது ஏற்கனவே இந்த மலைகள் உடைப்பதில்லை, அதாவது வெளி மாநிலத்துக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. இது மாண்பு கிருபாகரன் நீதி அரசர் வந்து உத்தரவே இருக்கு. இதை மீறி வெளி நாடுகளுக்கு கடத்தப்படுது. இதுக்கு இந்த அரசு வந்த பிறகுதான் இப்போ மலைகள் வந்து அதிகமான மலைகள் ஏல விடப்பட்டது. இப்போ இந்த அதிர்ச்சி செய்தி வந்து 22/4 சட்டசபை நடைபெற்று கொண்டு இருக்கும்போது இது மாதிரி ஒரு ஜியோவை இந்த அரசு கனிம வளத்துறை வெளியிடுதுன்னா இதை விட அதிர்ச்சியான தகவல் எதுவுமே கிடையாது.
இப்போ 30 ஆண்டுக்கு ஒருத்தர்கிட்டே கொடுத்தா அது மோனோபோலி மாதிரி ஆகிடாதா?
இதை
யாருக்கு அவங்களுக்கு வேண்டியவங்களோ அவங்க மட்டும்.
கொள்ளையடிப்பதற்கு அரசே கதவை திறந்து வைக்கிறார்கள்.
கொள்ளையடிப்பதற்கு அரசு
இதுதான் உண்மை. 5 வருஷம் தான் முறையா இருந்தது, அதை 10 வருஷம் ஆக்கணும், அதையும் நாங்க கண்டிக்கிறோம். ஆனா இப்ப 30 வருஷம் ஜீவோ போடுறாங்க.
30 ஆண்டுக்கு
அது இப்போ சம்மந்தம் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு வந்து அவங்க அப்ளை பண்ண.
ஆமா, இப்பதான் இந்த
நீதிமன்றத்துக்கு செல்வதற்கு நாங்க இப்பதான் நாங்க ஜீவோ எடுத்திருக்கோம்.
ஜியோ வந்திருக்கு.
தகவல் உரிமை சட்டத்துல சில டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். வெகு விரைவில் நீதிமன்றத்தை நாட உள்ளோம்.
இந்த ஜியோ மிக ரகசியமாக வைக்கப்பட்டது, இப்பொழுதுதான் கிடைத்திருக்கு.
இந்த வேலை நிறுத்தத்தால மறைமுகமாக எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்க? குறிப்பாக ஓனர்களாக இருக்கட்டும், தொழிலாளராக இருக்கட்டும், அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ?
இப்போ லாரிகள் ஓடாதுன்னு சொல்கிறீங்கல்ல.
இந்த 6 வீல் 10 வீலர் இந்த மணல் எடுப்பதற்கென்றே வடிவமைக்கப்பட்ட லாரிகள். வேற நாங்க வந்து தீப்பெட்டி, கம்பி, சிமெண்ட் எடுத்துட்டு போக முடியாது. இதுதான் முழு நேரம் எங்க இது மட்டும் தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 55,000 லாரி ஓடுது. அப்ப 55,000 லாரி ஓனர் பாதிக்கப்படுறோம், லட்சக்கணக்கான ஓட்டுநர்கள் பாதிக்கப்படுறாங்க, 30 லட்சத்துக்கு மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு இழந்துள்ளார்கள், ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மாடுகளுக்கு தீவனம் கூட வாங்கி போட முடியல. இதுக்காகத்தான் நாங்க 23 ஏன் 10 நாட்கள் ஒத்தி வச்சிருக்கோம்னா, இப்ப பில்டர்ஸ் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இப்ப பிளையாஸ் ரெடிமிக்ஸ் எல்லா அமைப்புகளும் கட்டுமான தொழிலாளர்கள் அனைவரும் ஆதரவு திரட்டித்தான் பல்லாயிரக்கணக்கானோட இந்த லாரிகளை நிறுத்தி வைத்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடுகிறோம்.
இதனால எவ்வளோ வருவாய் இழப்பு ஏற்படும்? எத்தனை எவ்வளோ வருவாய், எத்தனை கோடி இழப்பு ஏற்படும்
அதாவது தினசரி இந்த மாதிரி இருக்கப்போ வந்து குறைந்தபட்சம் தினசரி அரசுக்கு எல்லா லாரி இயக்கப்படும் 10 கோடி ரூபாய் வருவாய்ப்புல தினசரி ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு? Thank you.
ஒட்டுமொத்த பில்டர்ஸு, கிரெடாய் எல்லா கட்டிடத்துறையும் நிற்கும் போது கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்படும், வேலை வாய்ப்பு பாதிக்கப்படும் தொழிலாளர்.
நாங்க ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்ல நானும் யுவராஜ் சொல்லியிருக்கோம், இதை லாரி உரிமையாளர் சங்கங்களையோ கனிமத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுக்க ஆண்டுக்கு 25,000 கோடி ரூபாய் வருவாய் எச்சு பண்ணி கொடுக்குறோம். இப்ப 25,000 கோடி கொள்ளையடிக்கப்படுகிறது, சூறையாடப்படுகிறது. இதை தடுக்க சொல்லித்தான் இந்த போராட்டம்.
அடுத்தது இந்த எம்சாண்ட் மணல் தான் இன்னைக்கு வந்து அனைத்து.
நன்றி.